இதுவரைக்கும் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாதவங்க சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. அப்படியே பக்கத்தில் இருக்க பெல் ஐக்கானையும் பிரஸ் பண்ணுங்க.
இன்றைய நாள் ஆகஸ்ட் ஐந்தாம் தேதி ரெண்டாயிரத்தி இருபத்தஞ்சு செவ்வாய்க்கிழமை, விஸ்வாவசு வருடம் ஆடி மாதம் இருபதாம் திருநாள். இன்றைக்கி யாருக்கு சந்திராஷ்டமம்னு பார்த்தீங்கன்னா, காலை பதினொன்று ஐம்பத்தெட்டு வரைக்கும் பரணி நட்சத்திரத்துக்கும் அதுக்கு பின்பு கிருத்திகை நட்சத்திரத்துக்கும் சந்திராஷ்டமம் நடக்குதுங்க. சரி வாங்க, இன்னைக்கான ராசி பலனை பார்ப்போம். மேஷம் ராசி நண்பர்களே, ஆன்மீகம் தொடர்பான பணிகளில் ஈடுபாடும் ஆர்வமும் ஏற்படும். எதிர்காலம் சார்ந்த சில முடிவுகளை எடுப்பீர்கள். மூத்த உடன்பிறப்புகள் ஆதரவாக செயல்படுவார்கள். எதிர்பாராத சில அதிர்ஷ்டகரமான வாய்ப்புகள் கிடைக்கும். தொழில் சார்ந்த பணிகளில் மதிப்புகள் மேம்படும். நீண்ட தூர பயண வாய்ப்புகள் கைகூடும். மொத்தத்தில் இன்று வரவு கிடைக்கும் நாள். அஸ்வினி நட்சத்திரம் ஆர்வம் ஏற்படும். பரணி நட்சத்திரம் அதிர்ஷ்டகரமான நாள். கிருத்திகை நட்சத்திரம் வாய்ப்புகள் கைகூடும். இன்று உங்களுக்கான அதிர்ஷ்ட திசை வடக்கு. அதிர்ஷ்ட எண் ஐந்து. அதிர்ஷ்ட நிறம் மஞ்சள் நிறம். ரிஷபம் ராசி நண்பர்களே, தந்தையிடம் தேவையற்ற விவாதங்களை தவிர்ப்பது நல்லது. காப்பீடு சார்ந்த துறைகளில் முன்னேற்றம் ஏற்படும். புதிய செயல்பாடுகளில் சிந்தித்து செயல்படவும். வரவுகளில் ஏற்ற இறக்கம் உண்டாகும். சமூகம் தொடர்பான புதிய கண்ணோட்டம் ஏற்படும். அதிகார பதவியில் இருப்பவர்கள் பற்றிய புரிதல் ஏற்படும். மொத்தத்தில் இன்று அமைதி வேண்டிய நாள். கிருத்திகை நட்சத்திரம் வாதங்களை தவிர்க்கவும். ரோகிணி நட்சத்திரம் ஏற்ற இறக்கமான நாள். மிருகசீஷம் நட்சத்திரம் புரிதல்கள் ஏற்படும். இன்று உங்களுக்கான அதிர்ஷ்ட திசை கிழக்கு. அதிர்ஷ்ட எண் ஆறு. அதிர்ஷ்ட நிறம் பச்சை நிறம். மிதுனம் ராசி நண்பர்களே, குடும்பத்தில் மகிழ்ச்சியான சூழல் ஏற்படும். தன வரவுகளால் நெருக்கடிகள் மறையும். அரசு சார்ந்த உதவிகள் சாதகமாகும். உயர் அதிகாரிகள் ஒத்துழைப்பாக செயல்படுவார்கள். போட்டித் தேர்வுகளில் சாதகமான முடிவுகள் கிடைக்கும். சுபகாரிய தொடர்பான பேச்சுவார்த்தைகள் கைகூடும். மனதளவில் இருந்த குழப்பங்கள் விலகும். மொத்தத்தில் இன்று நன்மை நிறைந்த நாள். மிருகசீஷம் நட்சத்திரம் மகிழ்ச்சியான நாள். திருவாதிரை நட்சத்திரம் ஒத்துழைப்பான நாள். புனர்பூசம் நட்சத்திரம் குழப்பங்கள் விலகும். இன்று உங்களுக்கான அதிர்ஷ்ட திசை மேற்கு. அதிர்ஷ்ட எண் எட்டு. அதிர்ஷ்ட நிறம் சிவப்பு நிறம்.
கடகம் ராசி நண்பர்களே, சிந்தனைகளில் இருந்த சஞ்சலம் விலகும். வியாபார பணிகளில் எதிர்ப்புகள் குறையும். உத்தியோக பணிகளில் உற்சாகத்துடன் செயல்படுவார்கள். சொத்து சம்பந்தமான வழக்குகளில் சாதகமான பலன்கள் உண்டாகும். சமூக பணிகளில் ஈடுபாடு ஏற்படும். உடற்பயிற்சி சார்ந்த விஷயங்களில் ஆர்வம் ஏற்படும். மொத்தத்தில் இன்று உதவி கிடைக்கும் நாள். புனர்பூசம் நட்சத்திரம் சஞ்சலம் விலகும். பூசம் நட்சத்திரம் சாதகமான நாள். ஆயில்ய நட்சத்திரம் ஆர்வம் ஏற்படும். இன்று உங்களுக்கான அதிர்ஷ்ட திசை தெற்கு. அதிர்ஷ்ட எண் ஏழு. அதிர்ஷ்ட நிறம் பழுப்பு நிறம். சிம்மம் ராசி நண்பர்களே, மனதில் நினைத்த காரியம் நிறைவேறும். பெற்றோர்கள் ஆதரவாக இருப்பார்கள். வெளிவட்டத்தில் மதிப்புகள் உயரும். நெருக்கமானவர்களுக்காக சில பணிகளை செய்து முடிப்பீர்கள். எதிர்பாராத சிலரின் சந்திப்புகள் ஏற்படும். அலுவலக பணிகளில் முக்கியத்துவம் மேம்படும். வாடிக்கையாளர்களின் ஒத்துழைப்புகள் கிடைக்கும். மொத்தத்தில் இன்று சுபம் நிறைந்த நாள். மகம் நட்சத்திரம் ஆதரவான நாள். பூரம் நட்சத்திரம் சந்திப்புகள் ஏற்படும். உத்திரம் நட்சத்திரம் ஒத்துழைப்புகள் கிடைக்கும். இன்று உங்களுக்கான அதிர்ஷ்ட திசை கிழக்கு. அதிர்ஷ்ட எண் ஆறு. அதிர்ஷ்ட நிறம் வெண்மை நிறம். கன்னிராசி நண்பர்களே, இறை சார்ந்த பணிகளில் ஈடுபாடு உண்டாகும். காப்பக பணிகளில் சாதகமான வாய்ப்புகள் அமையும். தன வரவுகளால் கையிருப்புகள் அதிகரிக்கும். அனுபவமிக்கவர்களின் ஆலோசனைகள் தெளிவை ஏற்படுத்தும். புதிய வேலைகளில் இருந்து வந்த தடை தாமதங்கள் குறையும். மொத்தத்தில் இன்று வாழ்வு நிறைந்த நாள். உத்திரம் நட்சத்திரம் சாதகமான நாள். அஸ்தம் நட்சத்திரம் தெளிவுகள் ஏற்படும். சித்திரை நட்சத்திரம் தாமதங்கள் குறையும். இன்று உங்களுக்கான அதிர்ஷ்ட திசை மேற்கு. அதிர்ஷ்ட எண் ஐந்து. அதிர்ஷ்ட நிறம் சாம்பல் நிறம். துலாம் ராசி நண்பர்களே, குடும்பத்தாரின் தேவைகளை நிறைவேற்றுவீர்கள். சகோதர வழியில் நன்மைகள் ஏற்படும். சொத்து பிரச்சனைகளுக்கு முடிவுகள் கிடைக்கும். வியாபாரத்தில் எதிர்பார்த்த ஒப்பந்தங்கள் கைகூடும். திறமைக்கு உண்டான மதிப்புகள் கிடைக்கும். பாடங்களில் இருந்த குழப்பங்கள் குறையும். மனை விருத்திக்கான முயற்சிகள் அதிகரிக்கும். மொத்தத்தில் இன்று கவனம் வேண்டிய நாள். சித்திரை நட்சத்திரம் நன்மை ஏற்படும். சுவாதி நட்சத்திரம் ஒப்பந்தங்கள் கைகூடும். விசாக நட்சத்திரம் குழப்பங்கள் குறையும். இன்று உங்களுக்கான அதிர்ஷ்ட திசை வடகிழக்கு. அதிர்ஷ்ட எண் ஒன்று. அதிர்ஷ்ட நிறம் இளம் நீல நிறம்.
விருச்சிகம் ராசி நண்பர்களே, வாடிக்கையாளர் ஒத்துழைப்புகள் மனதுக்கு திருப்தியை ஏற்படுத்தும். தனவரவுகள் மூலம் சேமிப்புகள் அதிகரிக்கும். பார்வை தொடர்பான பிரச்சனைகள் குறையும். புதிய நபர்களின் அறிமுகத்தால் மாற்றங்கள் உண்டாகும். வியாபாரம் அபிவிருத்திக்கான சூழல் உண்டாகும். கணவன் மனைவிக்கிடையே நெருக்கம் அதிகரிக்கும். மொத்தத்தில் இன்று நலம் நிறைந்த நாள். விசாக நட்சத்திரம் திருப்திகரமான நாள். அனுசம் நட்சத்திரம் பிரச்சனைகள் குறையும். கேட்டை நட்சத்திரம் நெருக்கம் அதிகரிக்கும். இன்று உங்களுக்கான அதிர்ஷ்ட திசை தென்மேற்கு. அதிர்ஷ்ட எண் ஏழு. அதிர்ஷ்ட நிறம் வெண்மை நிறம். தனுசு ராசி நண்பர்களே, மற்றவர்களை நம்பி முக்கிய முடிவுகளை எடுப்பது தவிர்க்கவும். குடும்பத்தில் எதிர்பாராத செலவுகள் ஏற்படும். உங்களை பற்றிய விமர்சன பேச்சுக்கள் தோன்றி மறையும். சில பயணம் மூலம் புதிய அனுபவம் கிடைக்கும். உத்தியோகத்தில் மறதியால் பிரச்சனைகள் வந்து நீங்கும். கல்வி பணிகளில் குழப்பம் ஏற்பட்டு நீங்கும். மொத்தத்தில் இன்று தன்னம்பிக்கை வேண்டிய நாள். மூலம் நட்சத்திரம் முடிவுகளில் கவனம். பூராடம் நட்சத்திரம் அனுபவம் கிடைக்கும். உத்திராடம் நட்சத்திரம் குழப்பம் நீங்கும். இன்று உங்களுக்கான அதிர்ஷ்ட திசை மேற்கு. அதிர்ஷ்ட எண் ஆறு. அதிர்ஷ்ட நிறம் பச்சை நிறம். மகரம் ராசி நண்பர்களே, சிந்தனை போக்கில் கவனம் வேண்டும். குழந்தைகளின் உணர்வுகளை புரிந்து கொள்வீர்கள். உடலில் ஒரு விதமான அசதிகள் ஏற்பட்டு நீங்கும். பிறமொழி மக்களிடம் ஆதரவுகள் கிடைக்கும். வியாபாரத்தில் படிப்படியான முன்னேற்றம் ஏற்படும். பயணங்களின் போது கவனம் வேண்டும். சக ஊழியர்களிடம் அனுசரித்து செல்லவும். மொத்தத்தில் இன்று லாபம் நிறைந்த நாள். உத்திராடம் நட்சத்திரம் புரிதல் உண்டாகும். திருவோணம் நட்சத்திரம் ஆதரவுகள் கிடைக்கும். அவிட்டம் நட்சத்திரம் அனுசரித்து செல்லவும். இன்று உங்களுக்கான அதிர்ஷ்ட திசை கிழக்கு. அதிர்ஷ்ட எண் ஐந்து. அதிர்ஷ்ட நிறம் இளம் சிவப்பு நிறம். கும்பம் ராசி நண்பர்களே, புதிய முயற்சிகளில் சிந்தித்து செயல்படவும். ஆரோக்கியத்தில் என் ஏற்ற இறக்கம் ஏற்படும். பயணங்களால் சில மாற்றங்கள் ஏற்படும். நண்பர்கள் பற்றிய புரிதல்கள் அதிகரிக்கும். எதிர்காலம் சார்ந்த சில முடிவுகளை எடுப்பீர்கள். வியாபாரத்தில் அபிவிருத்திக்கான சூழல்கள் உருவாகும். அரசு விஷயங்களில் இருந்த தாமதங்கள் விலகும். மொத்தத்தில் இன்று ஜெயம் நிறைந்த நாள். அவிட்டம் நட்சத்திரம் சிந்தித்து செயல்படவும். சதயம் நட்சத்திரம் புரிதல்கள் உண்டாகும். புரட்டாதி நட்சத்திரம் தாமதங்கள் விலகும். இன்று உங்களுக்கான அதிர்ஷ்ட திசை தென்கிழக்கு. அதிர்ஷ்ட எண் ஆறு. அதிர்ஷ்ட நிறம் பச்சை நிறம்.
மீனம் ராசி நண்பர்களே, இழுபறியான தனவரவுகள் கிடைக்கும். உடன் பிறந்தவர்களிடம் இருந்து வந்த வேறுபாடுகள் குறையும். அரசு தொடர்பான பணிகளில் எதிர்பார்ப்புகள் நிறைவேறும். சபை பணிகளில் ஒத்துழைப்புகள் கிடைக்கும். மனதில் எண்ணிய நீண்ட நாள் ஆசைகள் நிறைவேறும். கலை சார்ந்த செயல்பாடுகளில் ஈடுபாடுகள் அதிகரிக்கும். மொத்தத்தில் இன்று புகழ் நிறைந்த நாள். புரட்டாதி நட்சத்திரம் வரவுகள் கிடைக்கும். உத்திரட்டாதி நட்சத்திரம் எதிர்பார்ப்புகள் நிறைவேறும். ரேவதி நட்சத்திரம் ஈடுபாடுகள் ஏற்படும். இன்று உங்களுக்கான அதிர்ஷ்ட திசை வடகிழக்கு. அதிர்ஷ்ட எண் ஒன்று. அதிர்ஷ்ட நிறம் சிவப்பு நிறம். நன்றி, வணக்கம்.
மேலும் தகவலுக்கு எங்கள் சேனலை மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். நன்றி.